Hi hello everyone, நான் உங்கள் விஜய் ஜெனிஷா அகஸ்டின். காந்தம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சின்னத்திரை மூலமாக அறிமுகமாகி நிறைய ஷோக்கள்ல நடிச்சு இப்போ ரீசெண்டாக குக்கு வித் கோமாளியிலிருந்து வெளியில போனவங்க தான் நம்ம manimegalai. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், குக்கு வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல வந்துட்டு மணிமேகலையும் பிரியங்காவுக்கும் இடையில நிறைய விதமான சண்டைகள் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் manimegalai அவங்க வந்துட்டு ஒரு அறிக்கை கூட நோட்டீஸ் கூட வெளியிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு இதில் வந்துட்டு பிரியங்கா வந்து எனக்கு நான் வேலை செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தடுக்கிறாங்க, அவங்க கண்டஸ்டண்ட்டை தாண்டி ஆங்கர் ரோலில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் பிரியங்கா வந்துட்டு விஜய் டிவியோட சீனியர் ஆங்கர். ஸோ வந்துட்டு குக்கு வித் கோமாளி ப்ரொடக்ஷன் டீமாக இருக்கட்டும், விஜய் டிவியாக இருக்கட்டும், இவங்களோட சப்போர்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு பிரியங்காவுக்கு தான் வந்து அதிகமாக இருந்தது. ஸோ அதனால பிரியங்காவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக மணிமேகலைக்கு அந்த இடத்துல செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுயமரியாதை இல்லை அப்படின்னா அந்த இடத்துல யாராக இருந்தாலுமே பரவாயில்ல, எவ்வளோ பெரிய பொசிஷனாக இருந்தாலுமே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு விட்டு தள்ளிட்டு தான் வெளியில வந்தாங்க. அதுக்கப்புறமாக எந்த ஒரு ரியாலிட்டி ஷோலையும் விஜய் டிவியில் நான் ஆங்கராக வந்து இது பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு தான் அவங்க வந்து வெளியேறினாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு எந்த ஒரு ஷோலையும் வந்துட்டு அவங்க ஆங்கராக போயிட்டு ஜாயின் பண்ணல. ரீசன்ட் டேஸாகவே நிறைய ப்ரொமோஷன்ஸ் தான், அதுக்கப்புறம் டூர் அந்த மாதிரியான விஷயங்களை தான் அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நேற்றைக்கு வந்து அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஜீ தமிழ்ல டான்ஸ் ஜோடி டான்ஸ் சீசன் த்ரீல வந்துட்டு விஜய் விஜய் கூட இணைந்து நம்ம manimegalai வந்து ஆங்கரா ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஜூனியர் சீசன் எல்லாமே வந்துட்டு தீபக் அவர்கள் தான் பண்ணிட்டு இருந்தாரு. தீபக் வந்துட்டு இப்போ பிக் பாஸ், அதுக்கப்புறமாக இப்போ சீரியல்ல வந்துட்டு கமிட் ஆயிட்டாரு. ஸோ அந்த ஒரு பிஸினால அவரால் வந்து டான்ஸ் ஜோடி டான்ஸ்ல வந்து ஹோஸ்ட் பண்ண முடியாது. இவ்வளோ நாள் வரைக்கும் விஜய் விஜய் அவர்கள் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க கூட இணைந்து manimegalai பண்ண போறாங்க அப்படின்னு அப்டேட் வந்திருக்கு. அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி manimegalai அவர்கள் வந்து நிறைய சேனல்ஸ்ல ஒர்க் பண்ணியிருந்தாலுமே அவங்களுடைய அடையாளத்தை விஜய் டிவி மூலியமாக அவங்க தேடிக்கிட்டாங்க அப்படின்றதா உண்மை. ஸோ விஜய் டிவில இருந்து இப்போ ஜம்ப் ஆகி ஜீ தமிழ்ல என்ட்ராயிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஷோ வந்து இந்த ஷோக்கான ஃபைனல் ஆடிஷன்ஸ்லாம் இப்போ வந்து விறுவிறுப்பாக நடைபெற்று முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த ஒரு ஷோவுமே வந்துட்டு இப்போது இந்த இயர் எண்டுக்குள்ளே வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது போல் சினி அப்டேட்ஸ் மற்றும் பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.